ஹாய் ஹலோ நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, போர்ச்சின் டெல்லிங் பிரின்சஸ் மான்கோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம் நண்பா. இதுக்கு முன்னாடி உள்ள எபிசோட் பார்க்கலட்டா கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க. அப்பா அந்த எபிசோட் உங்களுக்கு தெளிவாக புரியும் நண்பா. வாங்க எபிசோட்டுக்குள்ளே போகலாம். போன எபிசோடில் நடந்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்து நம்மளோட எக்ஸ்ட்ரா டியூக்கிற பயாலஜிக்கல் டாக்டர்னு தெரிய வந்துருச்சிங்க. அதுலேருந்து நம்ம ஹீரோயின் சரியான கடுப்பாக இருந்திப்பா. அதை பற்றி மீட்டிங் பேசிட்டு இருந்தீங்க. அதுலேருந்து போன எபிசோட் முடிஞ்சிருச்சு. இந்த எபிசோட் ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோயின் தான் யோசித்துக்கிட்டு இருந்தீப்பா, என்ன சொல்கிறது இவர் உண்மையிலேயே இவர் ரெண்டு பயாலஜிக்கல் அப்பா ஹானா அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் சரியான சாக்கிலே இருந்தீப்பா. நினைக்கிப்பாப்பா அவங்க போன லைஃப்ல இருந்து நம்ம ஹீரோயினுக்கு எந்த ஃபேமிலின்னு இருந்துறியே, ஃபேமிலி உறவே நம்ம ஹீரோயினுக்கு வழங்கிறியே, அதை பற்றி நம்ம ஹீரோயின் யோசித்து பார்த்துப்புட்டு இது என்ன புதுவிதமான ஃபீலிங் அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி பயத்தில் இருந்திப்பா. அவங்க என்ன செய்யறேன்னு தெரியா, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி நடுக்க தொடங்கிச்சு நம்ம ஹீரோயினுக்கு. அப்போ நம்ம ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பிக்கல நம்மளோட எக்ஸ்ட்ரா சொல்லுவார், கமலியா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணு அப்படின்ன மாதிரி சொல்லுவார். எக்ஸ்ட்ரா நம்ம ஹீரோயின் சொல்லுவா, நான் கிளம்பணும் அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டே இருப்பா. அப்போ எக்ஸ்ட்ரா பார்ப்பார், என்ன இப்போ கிளம்ப போகிறான்னு பார்க்கல நம்மளோட பட்லரை பார்ப்பார் எக்ஸ்ட்ரா. அப்போ பட்லர் சொல்லுவார், கமலியா மேடம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட நான் ஒன்று சொல்லணும், வெயிட் பண்ணுங்க அப்படின்ன மாதிரி அவர் சொல்லிட்டு இருப்பார். கொஞ்சம் காமாக அவங்க உங்களை பற்றி எனக்கு தெரியும், நீங்கள் கொஞ்சம் இந்த செய்தியை கேட்டோன்னே கவலையில் இருப்பீங்கன்னு வழங்குது, கொஞ்சம் நேரம் காமாக அவங்க அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு இருப்பார். அப்போ நம்ம ஹீரோயின் அங்கேருந்து எழும்பிடுவா, நான் போகணுன்னு சொன்னால் வழங்குதா, இந்த விஷயத்தை பற்றி நம்ம புறவு பேசலாம், எனக்கு இப்போதைக்கு பேசுகிறது மூடு இல்லை அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிடுவா அந்த விஷயத்தை பற்றி. அப்போ அங்கேருந்து நம்ம ஹீரோயின் கிளம்ப போய்க்கல நம்மளோட பட்லர் கத்திட்டு இருப்பார், கமலியா மேடம் நீங்கள் கவலையில் இருப்பீங்கன்னு தெரியும், இந்த செய்தியை கேட்டோன்னே உங்களுக்கு மன கஷ்டமாக இருந்துச்சு, கொஞ்ச நேரம் காமாக ஆகுங்க, நான் உங்களை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி நம்மளோட பட்லர் சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் நின்றுவா. நின்றோடனே அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சியாக பார்ப்பாங்க, என்ன சொல்ல போறாவோ அப்படின்ட்டு பார்த்துக்கல நம்ம ஹீரோயின் திரும்புவா. திரும்பினோடனே பட்லர் ஷாக் ஆயிடுவா. என்ன பார்த்தா நம்ம ஹீரோயின் கத்திக்கிட்டு இருப்பா, கண்டனாலே தண்ணி ஊற்றும். அப்போ பட்லர் வந்து கமலியா மேடம் ஏன் கத்துறீங்க ஏன் அழுகுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுகிட்டே இருப்பார் பட்லர். அப்போ நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி கண்ணில் தண்ணி வரமே கத்துறமே இருப்பா. அப்போ நம்மளோட எக்ஸ்ட்ராலாம் ஷாக் ஆயிடுவார், வாயை பிளந்துருவார். அவர் ஃபஸ்ட் டைம் ஷாக் ஆயிடுறதுப்பா பார்க்குறோம் நம்ம. அப்போ நம்ம ஹீரோயின் வாயை விட்டு கத்துவா. கத்திட்டு இருந்தமே நம்ம ஹீரோயின் சொல்லுவா, இது நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தமே நம்ம ஹீரோயின் திடீர்னு கண்ணை தொடச்சிருவா. இதைத்தானே எதிர்பார்த்தீங்க, ஏ வியூவர்ஸ் பார்க்குற நீங்களும் இதைத்தானே எதிர்பார்த்தீங்க, இப்படி கத்துவேன்னு எல்லாரும் எதிர்பார்த்தீங்க, ஆனால் நான் அப்படியெல்லாம் கத்துற ஆளே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு நம்ம ஹீரோயின் சிரிக்கிறா. அவங்க ரெண்டு பேரும் சாக்குலேயே இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கியா, இப்படியெல்லாம் கத்தணும்னு எதிர்பார்த்தீங்க இந்த செய்தியை கேட்டோடனேயும் நீங்கள் என் அப்பாண்டா அதுக்கு நான் இப்போ என்ன செய்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லுவா. ஏன்னா நம்ம ஹீரோயின் பாஸ்ட்டில் எந்த பேரண்ட்ஸில் இதுவும் அன்பும் ஆதரவாலாம் நம்ம ஹீரோயினுக்கு இருந்துரியே, அதை பற்றி நம்ம ஹீரோயின் நினச்சி பார்த்துட்டு இருக்கியா. இவர் இப்போ அப்பான்னு சொன்னாலுங்க அந்த ஃபீலிங் நம்ம ஹீரோயினுக்கு ஒன்றும் செஞ்சிரியே. அப்போது நம்ம ஹீரோயின் ஆக்டிங்கை போட்டிருப்பா, அதை பற்றி எல்லோரும் பார்த்து அதிர்ச்சியில் இருப்பாங்க. இப்போ என்ன இப்படி நடிச்சு விட்டா அப்படின்ற மாதிரி, இப்படி திரும்பி விட்டா திடீர்னு அப்படின்ற மாதிரி எல்லோரும் வாயப்பிளந்து பார்த்துட்டு இருப்பாங்க. எக்ஸ்ட்ராவெல்லாம் என்ன இப்போ திடீர்னு இப்படி நடிச்சு விட்டா அப்படின்ற மாதிரி எல்லோரும் கொஞ்சம் குழப்பமாகவே பார்த்துட்டு இருப்பாங்க நம்ம ஹீரோயின். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லுவா, சரி இதை பற்றி நம்ம புறவு பேசலாம், சொன்னது விளங்கி நீங்கள் அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அங்கேருந்து சொல்லிட்டு கிளம்புவா. அப்போ எல்லோரும் வாய்ப்பழத்தை பார்த்துட்டு இருப்பாங்க. நம்மளோட பட்லர்லாம் ஜெல்லி வேலை இல்லை, சாக்கில் உறைஞ்சி போய் திருப்பார். அப்போ பட்லர் கேட்பார், நீங்கள் கமலியா மேடத்தை லேடி கமலியாண்டு கூப்பிட்டு இருக்காம டாக்டர்னு கூப்பிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்களோட ஃபுல்லான இனிமேல் அப்படியே கூப்பிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல. எக்ஸ்ட்ரா அந்த சிம்பிளை பார்த்துட்டு இருக்கிறார். அவர் ஃபேமிலி சிம்பிளை பார்த்துப்புட்டு அவர் ஒன்றும் பேசாமல் அமைதியாக நிற்கிறார். கட் பண்ணால் நம்ம ஹீரோயின் யோசித்துக்கிட்டு இருக்கா, கதிரையில் குந்திக்கிட்டு சிசி சிசி என்ன நிலைமை இது, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் மூட் அவுட்ல கேட்கல. டோர்மன் வந்துட்டு கமலியா மேடம் உங்களுக்கு டீ கொண்டு வரையாண்டு கேட்கல. நம்ம ஹீரோயின் செல்வா, டீ குடிக்கிற மூடுல எல்லாம் இல்லைடாப்பா நாங்கள் இப்போ அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் தட்டி கழிச்சு விட்ருவா. அதை அப்படின்னா நம்ம ஹீரோயின் யோசித்துக்கிட்டு இருப்பா, எப்பப்பா பாப்பா என்ன பெரிய குண்டை தூக்கி போட்டா இருந்தால் வந்து லேடி கமலியாட உண்மையான அப்பாவா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் யோசித்துக்கிட்டு இருப்பா. ஏன்னா நம்ம ஹீரோயின் அவங்க 3 பேரும் ஃபேமிலியாக இருந்திருப்பாங்க. அப்போ நம்ம ஹீரோயினுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சேரியே. நம்மளோட ரவிஹா அண்ணன் நம்ம ஹீரோயின் சின்ன லிட்டில் சிஸ்டர் அவங்க அம்மா 3 பேரும் தான் ஃபேமிலின்னு நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு இருந்தீங்க. அவங்க நம்ம ஹீரோயின் அவங்க அம்மாட்ட கேட்டே இருக்க மாட்டா, அப்பா இருக்காங்களா அப்படின்ற மாதிரி அந்த கேட்குறதுக்கான தேவையும் வந்துருயே. ஆனால் அவங்களோட ஃபேமிலியை பற்றி மறைக்கிறதுக்கு அந்த மெய்டெல்லாம் எவ்வளோ திட்டம் போட்டிக்க முடியல. நம்ம ஹீரோன்ற அந்த மோதிரத்தை பறித்து அந்த பூக்கு இதெல்லாம் மறைச்சி வச்சுப்பாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் பிரின்ஸோட இங்கே வந்ததெல்லாம் இந்த மேட்டர் நம்ம ஹீரோயினுக்கு தெரிய வந்துருச்சு, இவர் அப்பாண்டு. அப்போ கமலியா போன வாழ்க்கையில் செத்தே இருப்பா. அப்போ கமலியாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சேரியார், அவர் உண்மையான இந்த பயாலஜிக்கல் அப்பா உசுரோட இருக்கிற விஷயம் அதெல்லாம் பற்றி நம்ம ஹீரோயின் யோசித்து பார்த்துட்டு இருக்கா. இப்படியெல்லாம் நடக்குன்னு யார் எதிர்பார்த்தா, நான் இங்கே வந்து இப்படி விஷயமெல்லாம் தெரிய வந்துட்டு எனக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் தலையை பிச்சுக்கிட்டு இருப்பா. என்னடா செய்கிற ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் மூளையை பிச்சுக்கிட்டு இருப்பா, என்ன செய்கிறேன்னு தெரியாமல். அப்போ நம்ம ஹீரோயினுக்கு திடீர்னு ஒரு ஜோசின்னு ஒன்று வருங்க. அதை பற்றி நம்ம ஹீரோயின் யோசித்து பார்ப்பா. அப்போ நம்முடைய இவர் டோர்மன் நம்ம ஹீரோயின் யோசிக்கிறதை பார்த்து இப்படி என்ன மேடம் யோசித்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு நம்ம டோர்மன் கேட்பார். அப்போ நீங்கள் சந்திச்சிட்டிங்களா நீங்கள் அப்படின்ற மாதிரி டோர்மன் கேட்டு விட்டுருவார். நம்ம ஹீரோயின் கேட்பா, யாரை சந்திக்க மகன், யாரை சந்திக்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்டுட்டு இருப்பா. ஆஹா உங்களோட பயாலஜிக்கல் ஃபாதரை சந்திச்சிட்டிங்களா நீங்கள் அப்படின்ற மாதிரி நம்மளோட டோர்மன் கேட்டுவிட்டுருவார். நம்ம ஹீரோயின் உனக்கு அப்புறம் அந்த விஷயம் தெரியும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் ஆச்சரியப்பட்டுருவா. அப்போ டோர்மன் செல்ல ஆரம்பிக்கிறார். அப்போ டோர்மன் ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறார். அப்போ நம்ம ஹீரோயினும் யோசித்து பார்க்குறா. அதை டோர்மன் சொல்லியிருப்பார், கமலியா மேடம் இந்த மோதிரத்தை எடுத்துகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி. அந்த கிரேசி எம்பருக்கு போக முந்தி இந்த சீன் நடந்துருச்சு, இந்த இதையும் போட்டுட்டு போங்களேன் நீங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம டோர்மன் கொடுத்துருப்பார். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லுவா, இதே எனக்கு அழகாக தான் இருக்கு, அதை போட்டாலும் நான் அழகாக தான் இருப்பேன், எதை போட்டாலும் நான் அழகாக தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிடுச்சிக்கல. இருந்தாலும் இதை எடுத்துகிட்டு போங்களேன், இது உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுங்க கமலியா மேடம், இதை எடுத்துகிட்டு போங்க, இது உங்களுக்கு கட்டாயம் தேவைப்படுங்க. அப்போ நம்ம ஹீரோயின் என்ன சொல்லிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்கல. இது உங்களுக்கு ஒரு உறவெல்லாம் கொண்டு வரலாம், ஏதாச்சும் ஒரு உறவு உங்களை தேடி வரலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்ம டோர்மன் விட்டிப்பார். அதை பற்றி நம்ம ஹீரோயின் யோசித்து போட்டு இப்பாண்டா அந்த பொறுக்கி பயல் பார்த்த வேலை விலங்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் காட்டு கோவத்துக்குள்ளாயிருவா. என்ன செய்கிற பாடுறா ஒன்று அப்படின்ற மாதிரி பார்த்துக்கல. டோர்மன் ஆமாம் மேடம் இதுக்கு இப்போ உங்களுக்கு புரியுதா, இதான் நான் அந்த மோதிரத்தை உங்களை கொண்டு வர சொன்னேன் அப்படின்ற நம்ம ஹீரோயின் சிரிக்கிறா.
நம்ம ஹீரோயின் சிரிக்கிச்சுக்கலாம். டோர்மனுக்கு நடுங்குது கைகாலெலாம். மேடம் என்ன சொல்ல போறா வேறியா அப்படின்ற மாதிரி நம்ம டோர்மன் பார்த்துக்கல. நம்ம ஹீரோயினை பார்த்து டோர்மன் சொல்லுவார், இருந்தாலும் உங்களுக்கு ஷாக்காக இருந்துச்சிங்கன்னா நம்மளோட எக்ஸ்ட்ரா அவங்களோட பண்ணி சொல்லியிருந்தா அப்படின்ற மாதிரி கேட்கல. நம்ம ஹீரோயின் கடுக்கோத்தில் கத்துறா, டே இது வாய மூடுறா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கத்திட்டு. அவர் திரும்பவும் டோர்மன் சொல்லிட்டு இருக்கார், கமலியா மேடம் அப்படியெல்லாம் கோவப்படாங்க அப்படின்னு. நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி பாப்போம் பார்வோன்னு டோர்மனுக்கு வேறு தூத்து. நம்ம ஹீரோயின் கட்டும் கோத்துல சொல்லிக்கிட்டு இருப்பா, நீ இப்போ இந்த இடத்த விட்டு போகலை, நான் அஞ்சுன்றதுக்கெல்லாம் இந்த இடத்த விட்டு போய்த்திரணும் நீ அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருப்பா. அப்போ நம்ம ஹீரோயின் செல்வா 1 அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா, 2 3 4 அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்ம ஹீரோயின் ஒன்றா சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருப்பா. அப்போ டோர்மனுக்கு வேறு தூத்திக்கிட்டு இருக்கு, என்ன செய்யறேன்னு தெரியாமல் டோர்மன் பார்த்துட்டு இருப்பார். மேடம் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் டோர்மன் கத்திட்டு இருப்பார். என்னவெல்லாம் சொல்ல பார்ப்பார், கமலியா மேடம் சூடாகாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கலாம். நம்ம ஹீரோயின் 4 அப்படின்ட்டுவா. டோர்மன் ஒரே ஓட்டம். நம்ம ஹீரோயின் சொல்லுவா வெயிட் பண்ணு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு இப்போ ஏதோ ஒன்று தோணும். அங்கெல்லாம் டோர்மன் தலை சிரிக்க ஓடிக்கிட்டு இருப்பா. அப்போ நம்ம ஹீரோயினுக்கு என்ன தோணிருக்கீங்கன்னா நம்ம ஹீரோயின் நம்மளோட ரவியை பற்றி தான் யோசித்து பார்த்துட்டு இருப்பான். நம்ம ஹீரோயின் கொஞ்ச நேரம் இரு ரவி ரவி அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு ஏதோ மிஸ்டேக் ஆகும். அப்போ நம்ம ஹீரோயின் அப்பா யோசித்து பார்க்குறா, இது ஸ்டேஞ்சாக இருக்கே, எக்ஸ்ட்ராக்கு வந்து சிவப்பு கலர் கண், எனக்கும் சிவப்பு கலர் கண், அப்போ ரவிக்கு மட்டும் ஏன் கண் வித்தியாசமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல. ரவி ஒரு ஃப்ளாஷ்பேக்கு காட்டுறாங்க. அப்போ ரவி ஒரு புக் படிக்கிட்டு அவனை எல்லோரும் ஜீனியஸ் ஜீனியஸ்ன்னு சொல்லியிருப்பாங்க. அவன் வந்து ஒரு 3 வயசுலேயெல்லாம் எழுத படிக்க தெரிஞ்சு இந்த இதுலேயே ஜீனியஸ்ன்னு இருப்பாங்க. அவனுக்கு அந்த ஜீனியஸ்ன்ற பேரை கேட்டு கேட்டு அவனுக்கு புகழ்ச்சியாக இருந்துச்சுங்க. அந்த பேருக்கேற்ற மாதிரியே அவனும் ஜீனியஸாக நடந்துக்கிட்டு இருந்திருப்பான் ரவி. அதை பற்றி ஏன் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ரவி புக் படிக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயும் அவன் தான் பெஸ்ட்டு இருந்திருப்பான் அந்த இடத்துலையே. அப்போ நம்ம ரவிக்கு போட்டியாக ஒரு ஆள் வந்துருச்சுங்க. அதுலேருந்து ரவி ஒரு மாதிரி மட்டம் தட்டின மாதிரி அவனுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகிருச்சுங்க. என்ன இது எல்லோரும் இப்படி எல்லாருக்கும் மேலே நான் தான் நினச்சிட்டு இருக்கல, எனக்கு மேலே ஒரு ஆள் வரு அப்படின்ற மாதிரி ரவிக்கு அப்பா கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிருச்சுங்க. ஏன்டு பார்த்தா நம்மளோட லுட்வில் தான் அந்த இடத்துல ஜீனியஸ்ன்னு திரும்ப ஒரு பேரை வாங்கியிருப்பாங்க. அதுலேருந்து ரவிக்கு ஒரு மாதிரி ஏற்றுக்கொள்ளாமல் போய்த்திருக்கீங்க. ஏன்னா லுட்வில் வந்து எல்லாத்துலேயும் ரவியோட பெஸ்ட்டாகவே இருந்திருப்பான். திறமைசாலி மேஜிக்லேருந்து ஸ்வாட்மன்ஷிப்லேருந்து எல்லாத்துலேயும். அதுலேருந்து ரவி ரவின்னு கூப்பிட்டுட்டு இருந்த எல்லோரும் லுட்வில் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்போ ரவின்ட்டு ஒரு ஆள் கூப்பிட்டுட்டு வரு ரூமுக்குள்ளே, அதை பற்றி ரவி சொல்லிக்கிட்டு இருக்கான் போல. அப்போ ரூமுக்குள்ளே ஒரு ஆள் வரு ரவி ரவின்னு ஜோடி டக்குன்னு அந்த மெடிக்கல் இதை எடு பாக்ஸு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. ஏன்ட்டு பார்த்தா நம்ம ஹீரோயின்ற அம்மா வார ஒரு அளவுக்கு தூக்கிக்கிட்டு வர, அவர் அடிபட்டு கிடக்கார், ரத்த வெள்ளத்தில் கிடக்கார் அவர். அப்போ நம்ம ரவி மெடிக்கல் கிட்ஸை எடுத்து வந்து கொடுக்குற அந்த பாக்ஸை. அப்போ அவ மருந்தெல்லாம் எடுத்து கட்டுறாரு. அப்போ ரவி கேட்குறான், யார் இவர், யார், எங்கே இவ்வளோ, அவர் என்ன செத்துட்டார் அப்படின்ற மாதிரி நம்ம ரவி கேட்டுட்டு இருப்பா. அப்போ நம்மளோட ஹீரோயின்ற அம்மா சொல்லிக்கிட்டு இருப்பா, அவர் சாவேலாம் இல்லை, அவர் அந்த இடையில உளுந்து போய்த்து கிடந்தார், நான் தான் அவரை கண்டு எடுத்துகிட்டு வந்தேங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அம்மா சொல்லிக்கிட்டு இருப்பா. அவர் ரவி கேட்பான், அவர் என்னத்துக்கு எடுத்து வந்தீங்க, இப்போ இவரை செத்தாருன்னு என்ன செய்யற அப்படின்ற மாதிரி அவன் பயத்திலே கேட்டுட்டு இருப்பா. அப்போ நம்ம ஹீரோயின் அம்மா சொல்லுவா, அவனை நம்ம காப்பாற்றிடலாம், அவரை காப்பாற்றலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாப்பா. ரவி யோசித்து பார்த்துட்டு சொல்லுவாங்க, இருந்தாலும் எங்கள் அம்மாவுக்கு மேஜிக்கில் நிறைய திறமை இருக்குது, மற்றும் அவங்க வந்து மெடிக்கல்லையும் தலை சிறந்தவங்க, அதால் நாங்கள் மெடிக்கல் யாரையும் கூப்பிட்டு டாக்டர் யாரையும் கூப்பிட தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல. அவர் கண்முழிச்சிப்பார், மருந்தெல்லாம் போட்டு எல்லாம் செஞ்சுப்பாங்க. அவர் கண்முழிச்சி நான் யார், நாம் எங்கே இருக்கேன் அப்படின்ன மாதிரி கேட்டிருப்பார். அப்பா அவங்களுக்கு விளங்குது இவருக்கு மெமரி லாஸ் ஆகிட்டு அப்படின்ன மாதிரி. அப்போ நம்ம ரவி பார்த்துட்டு இருப்பாங்க அவங்க அம்மா என்ன சொல்ல போகிறாங்கன்னு. நீங்கள் அடிபட்டு கீழே கிடந்தீங்க, நாங்கள் உங்களை கண்டுபிடிச்சி வந்தோம் அப்படின்ன மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்பா நம்ம ரவி நடந்து வந்துட்டு இருப்பாங்க ஒரு நாள். அப்பா ரவிக்கு யாரோ கத்துற சவுண்டு கட்டிக்கு, இந்த குரல் எனக்கு பரிச்சயமான குரல் அப்படின்ன மாதிரி பார்க்கல. அங்கே ரவியோட அம்மா ஒரு ஆள் தொல்லை பண்ணிட்டு இருந்திருப்பார். ஏ நீ என்ன செய்கிற, என்னையோட வா நீ அப்படின்ன மாதிரி கேட்டுட்டு இருப்பார். நான் உன்னையும் பார்த்துக்கிள்றேன், உன்னோட புள்ளையும் பார்த்துக்கிள்றேன், நீ ரொம்ப அழகாத்தானே இருக்கியா வா அப்படின்ன மாதிரியெல்லாம் அவன் தொல்லை பண்ணிட்டு இருந்திருப்பான் ஒருத்தன் நம்ம ஹீரோயின்ற அம்மாவை. அப்போ ரவி அதை பார்த்துட்டு சரியான கோப்படிப்பான் ரவி. அப்போ ரவி சொல்கிறான், இருந்தாலும் எங்கள் அம்மா ரொம்ப வெரி வெரி பியூட்டிஃபுல்லாக தான் இருந்தாங்க, அதாலே அவங்க நிறைய பேரை அட்ராக்ட் பண்ணாங்க அப்படின்ன மாதிரி ரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்க தனியாகவே வாழ்ந்தாங்க என்னையே வச்சுக்கிட்டு அப்படின்ன மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னையே விட்டு போவே இல்லை எங்கள் அம்மா அப்படின்ன மாதிரி சொல்கிறான். அவங்க ரொம்ப அழகாக இருந்ததால் நிறைய பேர் அட்ராக்ஷன்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு அவன் புக்கை எடுத்துகிட்டு அடிக்க வாரான் அவனுக்கு. டேய் விலை போகிற பிளாஸ்டர் அப்படின்ன மாதிரி வரைக்கிலே அவன் பார்க்குற யார் அதுன்னு பார்த்தா அந்த அடிபட்டு கிடந்தால் வந்து முறைச்சி ஒரு பார்வை பார்ப்பார். அப்போ அவன் பயந்துருவான், யார் இந்த மனுஷன் அப்படின்ன மாதிரி இவ்வளோ பெருசாக இருக்கான் அப்படின்ன மாதிரி அவன் பயந்துட்டு ஓடிடுவான் அந்த இடத்த விட்டு. அப்போ நம்ம ரவிக்கு சந்தோஷமாக இருக்கீங்க, நம்ம காப்பாற்றினால் இப்படி செய்கிறாரு அப்படின்ன மாதிரி. இருந்தாலும் ரவி சொல்லுவாங்க, அவர் கொஞ்சம் ஹேண்ட்ஸமாக தான் இருந்தார் அப்படின்ன மாதிரி ரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் செட் ஆகிருச்சு. நம்மளோட ரவி பார்த்துட்டு இருந்திப்பான் அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத. நம்ம ரவிக்கு அப்போ ஒன்றும் தெரியாது, சின்ன பிள்ளையா இருந்திருப்பான். அப்போ அவங்க அம்மாவும் அழகாக பேசிகிட்டு இருந்திருப்பாங்க அவங்கள்ட்ட. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போய்த்திருக்கிங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்க திருமணம்லாம் செஞ்சிருப்பாங்க. இருந்தாலும் அவருக்கு மெமரி லாஸாக இருந்துச்சுங்க. அதால் அவருக்கு இப்போ என்ன நடக்குதுன்னு தெரியாது. அதால் அவர் மோதிரமெல்லாம் போட்டு விட்டிப்பார் நம்ம ஹீரோயினுக்கு, ஹீரோயின் அம்மாவுக்கு. அந்த மோதிரம் தான் இப்போ நம்ம ஹீரோயின் கண்டுபிடிச்சிச்சா கையில் போட்டுருந்து மாட்டு பட்டிப்பா. அப்போ இது நம்மளோட எக்ஸ்ட்ரா, இது எக்ஸ்ட்ரா நம்ம ஹீரோயின் அம்மாவுக்கு மோதிரமெல்லாம் போட்டுவிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சாங்க. அப்போ இது பார்த்த ரவிக்கும் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அவங்க மூணு பேருங்க ஒரு ஃபேமிலியாக மாறிட்டாங்க. அப்போ அவருங்க இங்கேருந்து வந்து உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஃபேமிலியாக மாறிட்டாங்க. அப்போ சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கக்குள்ள திடீர்னு அந்த ஒரு நாள் அவர் எங்கேயோ மறைஞ்சி போய்த்தார். எங்கேயோ இருந்து வந்தார், திடீர்னு மாதிரி இவ்வளோ நடந்து போட்டு விஷயமெல்லாம் திடீர்னு மறைஞ்சிட்டார் அந்த ஆள் அப்படின்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு ஆள். அவங்க அம்மா அதுலேருந்து சரியான கடுப்பாயிட்டார் ரவி. அவங்க அந்த ஆளை தேடி தேடி அவங்க அம்மா திரிஞ்சு அவ சரியாக வெறுத்து போய்ட்டா. அந்த மோதிரத்தெல்லாம் பார்த்து அவள் சரியான வெறுப்புலேயே இருந்திருக்கா அப்படின்ன மாதிரி நம்ம ரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லாத்தையும். அப்போ அவங்க அம்மா அந்த ஊரெல்லாம் விட்டு வேறு வேறு ஊடெல்லாம் தேடி தேடி பெய்த்து எல்லா இடமும் விசாரிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஆள் இந்த உருவத்தில் இவரை கண்டிங்களா அப்படின்ன மாதிரி நிறைய இடத்துல எல்லாம் பற்றி விசாரிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு இடத்துல கூடிய அந்த ஆள் இருந்த மாதிரி அடையாளமும் இல்லை, எந்த அவரை பற்றின டீட்டெயில்ஸும் இல்லை. அப்படியே அவங்க இடம் மாறி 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 திரிஞ்சிருக்காங்க. ஊரெல்லாம் அலைஞ்சி திரிஞ்சிருக்காங்க. ரவியையும் கூட்டிக்கிட்டு வயிற்றுலையும் புள்ள ஒன்று இருந்துருச்சு. அவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் ஊரெல்லாம் மாறி மாறி திரிஞ்சிருக்காங்க. ரவியும் அவங்களோட அம்மா அவங்க அப்பா அந்த குழந்தையும் பிறந்துருச்சு கொஞ்ச நாள் கழிச்சு. அதை பார்த்துட்டு ரவிக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்ச் ஃபீலிங்காக இருந்துச்சு. இந்த குழந்தை இது என்ன சிஸ்டரே இல்லை அப்படின்ன மாதிரி அவனுக்கு ஃபீலாக இருந்துச்சு. அவன் அதை பற்றி அவன் யோசிச்சுட்டு இருந்திருப்பான் ரவி. அந்த சின்ன பிள்ளையிலே அவனுக்கு ஒரு மாதிரி வெறுத்த மாதிரி இருந்துச்சுங்க அந்த குழந்தைய. ஏன்டா அவர் வந்து விட்டுப்புட்டு போனதால் அவங்களுக்கு வெறுத்தமே இருந்துச்சுங்க. ரவிக்கும் அதே அவங்களோட அம்மாக்கும் அதே ஃபீலிங்காக இருந்துருச்சுங்க. அவங்க ரெண்டு பேரும் அதே ஃபீலிங்கில் அந்த குழந்தைய பார்த்துருப்பாங்க ஒரு மாதிரி வெறுத்த மாதிரி.
அவங்க அம்மாவுக்கு அந்த குழந்தைய கண்ணுலேயும் காட்டலாமல் இருந்துச்சு. ஏன்னா அந்த குழந்தைய பார்க்குற டைம்லாம் நம்மளோட எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு போல். அதெல்லாம் அந்த குழந்தைய பார்க்குற டைம்லலாம் அவங்க ஒரு மாதிரி முறைச்ச மாதிரியும் பார்த்துருச்சாங்க. இதுவரையிலையும் அந்த குழந்தையோட நல்லபடியாக அவங்க நடந்ததே இல்லை அப்படின்ன மாதிரி பேக்ரவுண்டில் வாய்ஸில் சொல்லிக்கிட்டு இருக்கி ஒரு ஆள் கவலை. அப்போ திடீர்னு மாதிரி அவங்க வந்து நம்மளோட டியூக்ரோ ஃபேமிலியில் சேர்ந்துருக்காங்க. நம்மளோட லுட்வில், கமலியா, ரவி, அவங்க அம்மா, நம்மளோட டியூக் அவங்கெல்லாம் ஒரே ஃபேமிலியாக மாறிடுச்சாங்க கொஞ்ச நாள் கழிச்சு. அப்போ திடீர்னு மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்டுருச்சா, என் அப்பாவை பற்றி தெரியுமா, நம்மளோட அப்பாவை பற்றி தெரியுமா அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோயின் நம்மளோட ரவிக்கிட்ட கேட்டுருச்சா. அது ரவிக்கு சரியான மன கஷ்டமாயிட்டு இவர்கிட்ட நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி ரவி அந்த விஷயத்த சொல்லாமல் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி தட்டி கழிக்கிட்டான் ரவி. அதை பற்றி தான் ரவி யோசித்துட்டு இருந்திருப்பாங்க. அப்போ ரவிக்கெல்லாம் அந்த விஷயம் தெரிஞ்சு இப்போ ரவி அந்த ஸ்டோரியை சொல்லிக்கிட்டு இருக்கான். ரவி அந்த விஷயத்தை சொல்லாமல் நம்ம ஹீரோயின்ட்ட இருந்து மறைஞ்சிருப்பாங்க. ஏன்டா ரவி சொல்கிறான் உனக்கும் எனக்கும் வேறு வேறு அப்பா அப்படின்ன மாதிரி நம்மட ரவி சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் அதெல்லாம் தெரியும் நம்ம ஹீரோயினுக்கு. அப்போ ரவி கடுமையாக யோசிச்சுட்டு இருந்திருப்பான், என்ன இருந்தாலும் கமலியா வந்து எந்த ஃபேமிலி அப்படின்ன மாதிரி ரவி ஒரு மாதிரி ஃபீலிங்காக சொல்லிட்டு இருந்திருப்பான். அவட்ட அந்த விஷயத்த சொன்னால் அவள் என்னமே ரியாக்ட் பண்ணுவேன் ரியா, அதெல்லாம் அந்த விஷயத்த நான் சொல்லாமல் மறைக்கிறேன் நல்லா. ஏங்க அவள் திடீர்னுமே வந்து எங்களோட அப்பாவை பற்றி உனக்கு தெரியுமா அப்படின்ன மாதிரி கேட்டானுங்க, எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்ன மாதிரி ரவி ஒரு மாதிரி கவலையாக யோசிச்சுட்டு இருந்திருப்பான். இங்கெல்லாம் நம்ம ஹீரோயின் தான் காட்டுறாங்க. ஓஹோ அப்படியா விஷயம், அப்போ ரவிக்கும் எனக்கும் வேறு வேறு அப்பா அப்படியா? அப்போ நம்ம ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கியா, இது அந்த ரவி பயலுக்கு தெரிஞ்சிருந்து நேற்று செல்லாமல் இருந்துச்சானே அப்போ நம்ம கேட்கல. ஹே ஹே இந்த ஒரு பாய்ஸ் ஒன்று கத்திக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா மேஜிக் அந்த கிறிஸ்டல்ல இருந்து ரவியும் கத்திட்டுச்சான். ஏ கமலியா என்ன செஞ்சுட்டு இருக்கியா, எந்த இந்த உலகத்தில் நீ எங்கே இருக்கியான்னு எங்களால் கண்டுபிடிச்சிக்கலையா, ஒரு சத்தமும் இல்லை, எங்களோட தொடர்பும் இல்லை, என்ன நடக்குது இந்த உலகத்தில் அப்படின்ற மாதிரி ரவி ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்சாலட்டும் கத்திட்டு இருந்திருப்பாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் கிட்ட வந்துருப்பா. கிட்ட வந்து என்ன அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கண்டிப்பாக என்னவா என்ன உனக்கு எங்களோட தொடர்பு கொள்ள உனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்கு அப்படின்ற மாதிரி ரவி கேட்டுடுச்சிக்கல. ரவி திடீர்னு மிஸ்டேக்காகி பார்ப்பா நம்ம ஹீரோயினை. ஏன்னா நம்ம ஹீரோயின்ற ஃபேஸ் ஒரு மாதிரி அழுகிற மாதிரி இருந்துச்சு, ஒரு மாதிரி பயந்தாலாட்டம். ரவி கேட்பான் என்ன நடந்த அப்படின்ற மாதிரி கேட்கல. நம்ம ஹீரோயின் சிரிச்சிரிப்பா, ஏ கபலியா உன்னை என்ன பண்ணுற பார் அப்படின்ற மாதிரி நம்ம ரவி ஒரு மாதிரி கோத்துலேயே கத்திட்டிப்பா. அப்போ நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டு இருப்பா, ஏ நான் உன்னோட சும்மா விளாட்னேப்பா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிட்டிப்பா. அப்போ ரவி கத்துவான் அங்கேருந்து காது கிளியா. அப்போ நம்ம ஹீரோயின் காதை பொத்திட்டு இருப்பா. அப்போ ரவி சொல்லுவா, நீ எப்போ இங்கே வரப்போற ஏரியா, எல்லாத்தோடையும் உனக்கு பிஸ்னஸ் தான் முக்கியம், ஏன்னா உன்னோட உயிரோடைய அப்படின்ற மாதிரி சொல்லிட்டிப்பா. நீ செத்துட்டான்னு நான் நினச்சேன், ஏன்டா நீங்கள் தொடர்பும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி ரவி கத்திட்டிப்பா. அப்போ நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருப்பா, அதுவாப்பா அது நான் கொஞ்சம் பிஸ்னஸ் விஷயமா பிஸியாக இருந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல. அவன் கத்துவான் ஓவரா, உனக்கு பிஸ்னஸ் கேட்ட கேடு அப்படின்ற மாதிரி நான் ரவி ஒரு மாதிரி கத்திட்டிப்பா. நம்ம ஹீரோயின் அதெல்லாம் அப்போ நம்ம ஹீரோயின் ரவி பேசுகிறதெல்லாம் ரசித்துட்டு இருந்துச்சுப்பா. நம்ம ஹீரோயினுக்கு அந்த ஃபீலிங் புதுசாக இருந்துச்சு, ரவி நம்மளுக்காக கோல் எடுத்திச்சான், குரல்லே விளங்குது அவன் எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிப்பா அப்படின்ற மாதிரி. அப்போ நம்ம ஹீரோயின் ரவியை பார்க்கல ரவி சொல்லிட்டு இருப்பாங்க, நாங்கள்லாம் சேர்ந்து அங்கே வாரத்துக்கு பிளான் போட்டோமே அப்படின்ற மாதிரி ரவி சொல்லுவான். நானும் அப்போ வாரத்துக்காக பிளான் போட்டு எப்போவே அப்படின்ற மாதிரி ரவி சொல்லிக்கல. நம்ம ஹீரோயின் போய் செல்லாத, நீ பிஸி மேன், நீ எல்லாமா இங்கே வரப்போற அப்படின்ற மாதிரி கேட்டுட்டிப்பா. உன்னையெல்லாம் 24 மணி நேரமும் நீ பிஸியாக தான் இருப்பா, என்னைய தேடி நீ வரப்போறியா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டே கேட்பா. ரவி சொல்லுவான், என்ன சிரிப்பு அது, இந்த சிரிப்புக்கு பின்னால் என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னு மாதிரி ரவி கேட்டுட்டு இருப்பான். இல்லை ரவி உண்மையாக வாரத்துக்கு பிளான் போட்டேன்னு சொல்லிட்டு இருப்பான். அப்போ நம்ம ஹீரோயின் சிரிச்சிட்டு இருப்பா, என்னைய தேடி நீ வரப்போறா, 24 மணி நேரம் பிஸியாக இருக்கிற நீ இப்போ பிஸியாக இல்லைன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு மாதிரி ரவி சிரிச்சிட்டே வச்சுக்கல. நம்ம ஹீரோயின் சிரிச்சிக்கல. ரவி கத்துவான், காக்கு போக்கு கத்திக்கிட்டே இருப்பார் ரவி. நான் சொல்கிறது விளக்கு இல்லையா, நான் தேடி வாரேன் உன்னைய வந்து அங்கே வந்து உன்னைய கூட்டிகிட்டு போகிறோம் நாங்கள் அப்படின்ன மாதிரி ரவி சொல்லிட்டு நானும் அப்பாவும் வாரோம் அப்படின்ன மாதிரி சொல்லிக்கல. நம்ம ஹீரோயின் உளுந்து உளுந்து சிரிச்சிட்டு சிக்கல. பின்னால் டியூக் வருவார். டியூக்கை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயினுக்கு ஷாக்காயிருங்க. அப்போ டியூக் வந்து ஒரு மாதிரி அழுகிற இடமே இருப்பார். டியூக் கமலியா பார்த்து கமலியாண்டுவார். டியூக் நீ நல்லா இருக்கியான்னு கேட்கல. நம்ம ஹீரோயினுக்கு ஷாக்காக இருக்கீங்க, இந்த ஆள் இந்த மனுஷனை நான் கஷ்டப்படுத்திட்டேன்னு அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருந்துச்சுங்க. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லுவா, நான் ஓகேவா தான் இருக்கேன் அப்பா அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு இருப்பா. அப்போ டியூக் நீ எப்போ வரதா ஐடியா அப்படின்னு கேட்கல. நம்ம ஹீரோயின் சொல்லுவா, பிஸ்னஸ்லாம் முடிஞ்சு இன்னும் கொஞ்சம் தான் டீல் பண்ணிவிட்டு நான் வந்துடுவேன் பாஸ்ட்டாக அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லுவா. அப்போ நம்ம ஹீரோயின் பாசமாக பார்த்துட்டு இப்போ அந்த ஃபீலிங் நம்மளுக்கு ஹீரோயினுக்கு பிடிச்சிருச்சிங்க, இவங்க எல்லாம் நான் எனக்காக கவலைப்படுறாங்களே அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருந்தீப்பா. அப்போ ரவியை சொல்லிட்டு இருப்பாங்க, நீ அங்கே இரு, பத்திரமா இருந்துக்க, நானும் அப்பாவும் வாரோம் அங்கே அப்படின்ற மாதிரி ரவி சொல்லிட்டு இருப்பான். உன்னை கூட்டிகிட்டு வாரோம் நாங்கள் அப்படின்ற மாதிரி அவன் வாயை உளறிக்கிட்டே இருப்பான். அந்த வார்த்தையை சொல்லிட்டு இருப்பான் திரும்ப திரும்ப. அப்போ நம்ம டியூக் சொல்லுவார், ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பார். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லுவா, அதெல்லாம் தேவையில்ல, நானே முடிச்சுட்டு வந்துடுவேன் பிஸ்னஸில் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருப்பா. ஆனாலும் அவங்க ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நம்ம ஹீரோயின் முழிச்சிக்கிட்டு இருப்பா. நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவா நம்ம ஹீரோயின். நான் சொன்னேன் நான் பிஸ்னஸ்லாம் முடிச்சுட்டு வந்துடுவேன் பாஸ்ட்டாக அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லுவாங்க. எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம ஹீரோயினுக்கு எக்ஸ்ட்ரா ஞாபகம் வந்துருப்பார். அப்போ அதோட எபிசோட முடியுது கேஸ். அடுத்த எபிசோடில் சந்திப்போம். மறக்காம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கை போட்டுட்டுங்க.